Superstar Rajinikanth அவர்களுடைய கூலி திரைப்படத்துக்கு ஏ சான்றிதழ் கொடுத்துருக்கிற விஷயந்தான் இப்போது சோசியல் மீடியாக்களில் பரபரப்பாக பேசப்படும் விஷயமா மாறி இருக்குது. அதில் நிறைய பேர் வந்து எதிர்பார்ப்பை எகிற வச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து நெகட்டிவாகவும் பேசுகிறாங்க. ஏன்னா குழந்தைகள்லாம் கூப்பிட்டு போக முடியாது, அப்புறம் எப்படி வசூல் பாதிக்கும்ல அப்படின்னு சில பேர் பேசுகிறாங்க. இன்னும் ஒரு சில பிரபலமான மீடியாக்களில் கூட ஏ சான்றிதழ் வந்து சூப்பர் ஸ்டாருடைய படத்துக்கு முதல் முறையாக கூலி படத்துக்கு தான் கிடச்சிருக்கு அப்படின்னு செய்திகள் வெளியாகிருக்கு. தலைவரோட படங்கள் இதற்கு முன்னாடியே சில படங்கள் ஏ சான்றிதழ் வாங்கிய படங்களும் வெளியாகிருக்கு. வெளியாகி சக்கப்போடும் போட்டிருக்கு. அதாவது தலைவரோட நெற்றிக்கண் திரைப்படத்துக்கும் ஏ சான்றிதழ் தான் வழங்கியிருந்தாங்க. அடுத்ததாக தலைவரோட நான் சிகப்பு மனிதன் அந்த திரைப்படத்துக்கும் ஏ சான்றிதழ் தான் வழங்கியிருந்தாங்க. அப்புறம் தலைவரோட சிவா படத்துக்கும் கூட ஏ சான்றிதழ் தான் வழங்கியிருந்தாங்க. இப்போ வந்து நீண்ட நாட்களாக, அதாவது ஒரு 30-35 வருஷத்துக்கு மேலே வந்து தலைவரோட எந்த படத்துக்கும் ஏ சான்றிதழ் வழங்கலை. யூ சான்றிதழாக இருக்கும் அல்லது யூஏ சான்றிதழாக இருக்கும். இப்போ ரொம்ப நாள் கழித்து, ரொம்ப வருடம் கழித்து கூலி திரைப்படத்துக்கு தான் ஏ சான்றிதழ் வழங்கியிருக்காங்க. அதுலேயும் கூலி படத்துக்கு எதற்காக ஏ சான்றிதழ் அப்படின்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா வைலன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற காரணத்துக்காக தான். மற்றபடி எந்த ஒரு விஷயத்துக்காகவும் இல்லை. ஆனால் ஏ சான்றிதழ் வழங்கியிருக்கிறது தான் இப்போது எதிர்பார்ப்பை இன்னும் எகிர வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணுமே தவிர எதிர்பார்ப்பு கொஞ்சம் கூட குறையலை.